அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வரிகள். முன்பு கட்டுப்பாடற்ற வாழ்வுக்கு வழிவகுக்கும் கெட்ட நடத்தைக்கும் நெறிகேட்டிற்கும் உங்கள் உறுப்புகளை நீங்கள் அடிமையாக்கி இருந்தீர்கள். அதுபோல இப்பொழுது தூய வாழ்வுக்கு வழிவகுக்கும் ஏற்புடைய செயல்களுக்கு உங்கள் உறுப்புகளை அடிமையாக்குங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் சொன்ன அதே கருத்துக்களை புனித பவுல் மீண்டும் இங்கு வலியுறுத்தி சொல்லுகிறார். முன்பு பாவத்திற்கு நாம் அடிமைகளாக வாழ்ந்த போது நம் உடல் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக, தீமை செய்யும் கருவிகளாக, கடவுளுக்கு ஏற்காத காரியங்களை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி வாழ்ந்தோம். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக பாவத்திலிருந்து விடுதலை பெற்று கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கும் நாம், கடவுளின் அடிமைகளாக மாறியிருக்கும் நாம், நம் உடல் உறுப்புகளை நன்மை செய்யும் கருவிகளாக, கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி வாழ வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். இயேசுவை தெரியாது என்று சொல்லி இயேசுவை மறுதலிக்கும் போது தன் வாயை தீவினையின் கருவியாக, கடவுளுக்கு ஏற்காத காரியங்களை செய்யும் கருவியாக பேதுரு பயன்படுத்தி வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே பேதுரு தான் செய்த தவற்றை உணர்ந்து தான் செய்த தவற்றிற்காக மனம் வருந்தி மனம் மாறிய பின் அதே வாயினால் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அநேக மக்களுக்கு அறிவித்து அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும் போது தன் வாயை நன்மை செய்யும் கருவியாக, கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை செய்யும் கருவியாக பயன்படுத்தி வாழ்ந்ததாக இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். குறிக்கப்பட்ட வரிக்கு மேல் அதிகமான வரிகளை மக்களிடம் வசூலிக்கும் போது சக்கேயு தன் உடல் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பயன்படுத்தி வாழ்ந்ததாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே சக்கேயு மனம் மாறிய பின் அநேக ஏழைகளுக்கு தன் உடைமைகளை வாரி வழங்கும் போது தன் உடல் உறுப்புகளை நன்மை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி வாழ்ந்ததாக இறை வார்த்தைகளில் நாம் படிக்கிறோம். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளும் முன் தங்கள் உடைமைகள் தங்களுக்கே சொந்தம் என்று சுயநலத்தோடு வாழ்ந்த போது தங்கள் உடல் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பயன்படுத்தி வாழ்ந்த மக்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட பிறகு தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து வாழும் போது, பிறர் அன்பில் பூத்து மலரும் போது தங்கள் உடல் உறுப்புகளை நன்மை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி வாழ்ந்ததாக நாம் திருவெளிப்பாடு புத்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பாவ வாழ்க்கை வாழ்ந்த போது நம்முடைய உடல் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பயன்படுத்தி வாழ்ந்து வந்தோம். ஆனால் இப்பொழுது இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக மாறி இருக்கிற நாம் நம்முடைய உடல் உறுப்புகளை நன்மை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம், இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாம் வரப்போகிற நாட்களில் நம்முடைய உடல் உறுப்புகளை நன்மை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி வாழ்வோம். கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை செய்யும் கருவிகளாக நாம் பயன்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்கள் உடல் உறுப்புகளை நன்மை செய்யும் கருவிகளாக நாங்கள் பயன்படுத்தி வாழும் போது, இந்த உலகில் எங்கள் உடல் உறுப்புகளை உமக்கேற்ற காரியங்களை செய்ய நாங்கள் பயன்படுத்தி வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.